tiruvannamalai Arunachaleswarar இந்த வருஷத்தை ஆள்றார். அதனால தான் வந்து திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோயிலில் கூட்டம் அதிகமாக இருக்கும் அப்படின்னு நான் சொன்னேன். அதே மாதிரி அதிகமாக தான் இருக்குது. அது கட்டுக்கடங்காமல் போகும். இன்னும் நாளாக நாளாக அதிகமாக தான் போகும். பலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வருடைய அருமை பெருமை தெரியல. ஏன்னா உள்ளூர் சரக்கு விலை போகாது, நமக்கு அது தெரியல. ஆந்திர மக்களுக்கும் கன்னட மக்களுக்கும் தெரியுது. அதனால வந்து தினந்தோறும் படையெடுத்து கொண்டு இருக்கிறார்கள்.
tiruvannamalai கோயிலுக்கு வரக்கூடிய ஆந்திரா கர்நாடகா பக்தர்கள் அடிச்சுக்கிற அளவுக்கு, மோதிக்கொள்கிற அளவுக்கு கூட்டம் கட்டுக்கடங்காமல் இருக்குது.
இந்த மாதிரி அடிதடி தான் வர்றதுக்கான வாய்ப்புகள் இன்னும் அதிகமாக இருக்கும். நாளாக நாளாக அதிகமாக இருக்கும். ஏன்னா கடந்த ஆண்டு குரோதி வருஷத்தை ஆண்டது முருகப்பெருமான். சன்னியாசிகளாக காசிக்கு எப்படி போறார்களோ அதே மாதிரி திருவண்ணாமலையில் சென்று அடுத்து வரக்கூடிய 2026 ஆள்வது அண்ணாமலையார். அதனால வந்து பார்த்தீங்கன்னா 2027வது வருஷம் வரலைக்கும் அண்ணாமலையார் கோயிலில் கூட்டம் அதிகமாக இருக்கும். சிவபெருமான் ஸ்தலங்கள்லேயே மொட்டையடிக்கும் வழக்கம் உள்ள கோயில் வந்து tiruvannamalai தான். 2028 வந்து பார்த்தீங்கன்னா சித்தர்கள் ஆண்டாக இருக்கும். குருமார்கள், சித்தர்கள். அப்போ வந்து எல்லாருமே சித்தர் கோயிலுக்கு தான் போயிட்டு இருப்பாங்க, ஜீவசமாதி.
வணக்கம். இன்றைய நமது சிறப்பு விருந்தினர் astrologer seetha suresh அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்ப்பா.
இந்த வருஷம் திருவண்ணாமலை கோயிலில் வந்து கூட்டம் அளவுக்கு அதிகமாக இருக்கும் அப்படின்னு ஏற்கனவே ஒரு இன்டர்வியூவில் சொல்லியிருந்தீங்க. எதை வச்சு அப்படி சொன்னீங்க? ஆனால் நீங்கள் சொன்னது மாதிரியே திருவண்ணாமலை கோயிலில் கூட்டம் அளவுக்கு அதிகமாக இருக்குது. எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னா, திருவண்ணாமலை கோயிலுக்கு வரக்கூடிய ஆந்திரா கர்நாடகா பக்தர்கள் அடிச்சுக்கிற அளவுக்கு, மோதிக்கொள்கிற அளவுக்கு கூட்டம் கட்டுக்கடங்காமல் இருக்குது. எதை வச்சு இப்படி ஒரு கருத்து சொன்னீங்க சார்?
tiruvannamalai Arunachaleswarar இந்த வருஷத்தை ஆள்றார். தமிழ் விசுவாச வருஷத்தை ஆள்வது அண்ணாமலையார். அதனால தான் வந்து திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோயிலில் கூட்டம் அதிகமாக இருக்கும் அப்படின்னு நான் சொன்னேன். அதே மாதிரி அதிகமாக தான் இருக்குது. அது கட்டுக்கடங்காமல் போகும். இன்னும் நாளாக நாளாக அதிகமாக தான் போகும். பலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வருடைய அருமை பெருமை தெரியல. ஏன்னா உள்ளூர் சரக்கு விலை போகாது, நமக்கு அது தெரியல. ஆந்திர மக்களுக்கும் கன்னட மக்களுக்கும் தெரியுது. அதனால வந்து தினந்தோறும் படையெடுத்து கொண்டு இருக்கிறார்கள். அது சந்தோஷமே. ஆனால் அதுக்கான பாதுகாப்பு ஏற்பாடுகளை கண்டிப்பாக வந்து அந்த மாவட்ட நிர்வாகமானது செய்யணும். செய்யலைன்னா வந்து இந்த மாதிரி அடிதடி தான் வர்றதுக்கான வாய்ப்புகள் இன்னும் அதிகமாக இருக்கும். நாளாக நாளாக அதிகமாக இருக்கும். ஏன்னா கடந்த ஆண்டு குரோதி வருஷத்தை ஆண்டது முருகப்பெருமான். அப்போ வந்து முருகப்பெருமானுடைய கோயில்களில் அதிகமாக கூட்டம் இருக்கும் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். அதே மாதிரி முருகப்பெருமானுடைய கோயில்களில் அதிகமாக கூட்டம் இருந்துச்சு. அதே மாதிரி வந்து இந்த கருங்காலி மாலைன்னு ஒரு ட்ரெண்டு ஓடிச்சு. அப்போ நான் சொல்லியிருந்தேன், கருங்காலி மாலை வந்து பிப்ரவரி மாதம் 18ஆம் தேதிக்கு மேலே வந்து அதனுடைய அந்த ட்ரெண்டிங் ஆனது குறைஞ்சு போயிடும் அப்படின்னு தான் சொல்லியிருந்தேன். அது வந்து செவ்வாயில் முருகப்பெருமான், செவ்வாயுடைய காரகத்துவம் வந்து முருகப்பெருமான். அந்த முருகப்பெருமானுடைய ஒரு மாலை தான் வந்து கருங்காலி மாலை. கருங்காலினா காட்டி கொடுப்போம்னு அர்த்தம். அது எல்லாரும் போட முடியாது. அதன் மூலியமாக வந்து பல பிரச்சனைகளை சந்திக்கிற மாதிரி ஆயிடும். முருக பக்தனாக இருந்து உண்மையா இருந்தப்ப தான் போட முடியும். இந்த ட்ரெண்டிங் ஆன காலகட்டத்தில் 2024 பிப்ரவரியோட முடிஞ்சிரும்னு சொன்னால் அது மாதிரி முடிஞ்சு போச்சு. அதே போல குரோதி வருஷத்தை ஆண்டது முருகப்பெருமான். அதனால முருகனுடைய கோயில்களில் கூட்டம் அதிகமாக இருந்தது. இந்த வருஷம் விசுவாச வருஷத்தை, தமிழ் விசுவாச வருஷத்தை ஆள்வது அண்ணாமலையார். அதனால திருவண்ணாமலையில் கூட்டம் கட்டுக்கடங்காமல் இருக்கும், அதிகமாக இருக்கும் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். அதே மாதிரி இப்போ அதிகமாக இருக்கு. அதற்கான பாதுகாப்பு ஏற்பாடுகளை நிர்வாகம் செய்யணும் ஒன்று. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா, வெளி மாநிலத்த மக்கள் வரும்போது நம்ம அரவணைக்கிறோம், அது எல்லாமே ஓகே. ஆனால் அந்த வெளி மாநிலத்தில் மக்களுக்கு கொடுக்கக்கூடிய முக்கியத்துவம் சரியாக கொடுக்கப்படணும். நம்மளுடைய மாநிலத்தில் இருக்கவங்களுக்கு, உள்ளூர்வாசிகள் பல பேர் நான் கோயிலுக்குள்ளார போக முடியலன்னு தவிக்கிறாங்க. நாமளே இப்பெல்லாம் நினைச்சாலும் டக்குலாம் திருவண்ணாமலையில் உள்ள போக முடியாது. அப்போ நம்ம என்ன பண்ணணும்னா, இப்போ திருப்பதியில் இருக்கிற மாதிரி பழனியில் இந்த மாதிரி தான் பிரச்சனை வந்தப்ப காத்திருப்பு கூடம், அதாவது வெயிட்டிங் ஹால்னு போட்டாங்க. அந்த மாதிரி காத்திருப்பு கூடங்கள்லாம் போட்டு திருவண்ணாமலையை ஒருங்கிணைப்பு செய்தால் மட்டுமே இந்த கூட்டத்தை கட்டுப்படுத்த முடியும். இனிமேல் பௌர்ணமி பௌர்ணமி கூட்டம் அதிகமாக இருக்கும். வரக்கூடிய விசுவாச வருஷத்திலே கார்த்திகை தீப திருநாள் வந்து மிகப்பெரிய அளவிட முடியாத கூட்டம் இருக்கும். இப்பயே சித்ரா பௌர்ணமிக்கு அளவிட முடியாத கூட்டம் இருந்தது. அதனால் வந்து பேருந்து நிறுத்தங்கள், பஸ் ஸ்டாண்டெல்லாம் முறைப்படுத்தணும். அதே மாதிரி நார்மல் டேஸில், சராசரியான நாட்களில் கூட நீங்கள் வந்து திருப்பதியில் வைக்கிற மாதிரி காத்திருப்பு கூடங்கள்லாம் கட்டி சைடில் இருக்கிற இடத்தெல்லாம் வந்து சரியாக பராமரித்து காத்திருப்பு கூடங்கள்லாம் கட்டி அதில் வந்து பக்தர்களை சரியாக வழிநடத்தி சென்றால் மட்டுமே தரிசனத்தை ஒருங்கிணைக்க முடியும். ஏன்னா வருங்காலத்தை முழுமையாக ஆளப்போறது திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரரும் உண்ணாமலை அம்மனும். அதாவது அடிமுடிக்கான அண்ணாமலையார் அப்படின்னு சொல்றோம். பகவான் வந்து என்ன பண்றாருன்னா, தன்னுடைய தலைமுடியை காண்பதற்காக பிரம்மாவிற்கும் தன்னுடைய பாதத்தை காண்பதற்காக விஷ்ணு பெருமானும் போய் தேடும்போது அடிமுடிக்கான அண்ணாமலையாராக மலை உருவாக காட்சி கொடுக்கறது தான் அண்ணாமலையார். அண்ணாமலையார் அந்த கோயில் இருக்கு இல்லையா, அந்த கோயிலை வந்து மகாபெரியவர் காலத்திலையும் ரமண மகரிஷி காலத்திலையும் பறந்து விரிந்து அங்கேயும் பிச்சு பிச்சு இருந்ததெல்லாம் ஒருங்கிணைச்சு ஒரு பெரிய கோயிலாக வடிவமைத்தார்கள். இன்றும் பலாயிரக்கணக்கான சித்தர்கள் வாழ்க்கையை வாழ முடியாமல், வாழ்க்கையில் மனைவியால் பிரச்சனை, பிள்ளைகளால் பிரச்சனை, சொத்தால் பிரச்சனை, கடனால் பிரச்சனை, உறவுகளால் பிரச்சனை, தொழிலால் பிரச்சனை, வருமானத்தால் பிரச்சனை, இப்படி பிரச்சனைகளை எதிர்கொள்ள முடியாத பல பேர் சன்னியாசிகளாக காசிக்கு எப்படி போறார்களோ அதே மாதிரி திருவண்ணாமலையில் சென்று அங்கேயே பகவானை சேவித்து அங்கேயே வந்து சன்னியாசிகளாக திரிந்து மரித்து போகக்கூடிய ஒரு இடம்தான் திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர்.
இந்த வருஷம் கூட்டம் கட்டுக்கடங்காம இருக்கும் அப்படின்னு நீங்க சொல்லிட்டீங்க. ஆனா அடிதடி பண்ற அளவுக்கு கூட்டம் கட்டுக்கடங்காம இருப்பதற்கு ஸ்பெசிஃபிக்கா என்ன காரணம் அப்படின்னு சொல்லிட முடியுமா?
இல்ல, அதுதான் இந்த வருஷத்தை ஆள்வது அண்ணாமலையார். கடந்த ஆண்டு குரோதி வருஷத்தை ஆண்டது முருகப்பெருமான். அதே மாதிரி 2025 ஆள்வது முருகப்பெருமான். அதே போல இந்த வருஷத்துல தமிழ் விசுவாச வருஷத்தை ஆள்வது அண்ணாமலையார். அடுத்து வரக்கூடிய 2026 ஆள்வது அண்ணாமலையார். அதனால வந்து பார்த்தீங்கன்னா 2027வது வருஷம் வரைக்கும் அண்ணாமலையார் கோயிலில் கூட்டம் அதிகமாக இருக்கும்.
திருவண்ணாமலை கோயிலுக்கு வரக்கூடிய ஆந்திரா, கர்நாடகா பக்தர்கள் அடிச்சுக்கிற அளவுக்கு, மோதிக்கொள்கிற அளவுக்கு கூட்டம் கட்டுக்கடங்காம இருக்கு.
இல்லை, அது கலவரமாக தாங்க இருக்குங்க. கூட்டம் அதிகமாக இருக்கும்போது இப்போ திருப்பதியில் வர மாதிரி இங்கே வந்து இது அது வந்து நிறைய சம்பாரிச்சு கொடுக்கக்கூடிய கோயிலுங்க. அந்த பக்தர்கள் அதிகமாக இருக்க அண்ணாமலை அருமை அவர்களுக்கு தெரிந்திருக்கிறது. அதனால வந்து நீங்கள் என்ன பண்ணலாம், இனிமேலுக்கு வந்து கூட்டம் ஒன்றுமே இல்லைங்க. சாதாரண வச்சுக்கோங்க, ஒரு ஜவுளி கடையில் வந்து பொருள் நல்லா இருக்குன்னு மக்கள் வாங்குறாங்கன்னா ஜவுளி கடையை விரிவாக்கம் பண்ணுவாங்களா இல்லையா? விரிவாக்கம் பண்ணி மக்கள் வந்து நிறைய வாங்கணும்னு நினைப்பாங்க இல்லையா? அதே மாதிரி கோயிலில் வந்து அண்ணாமலையார் கோயிலில் இனிமேல் கூட்டம் அதிகமாக தான் இருக்கும். ஏன்னா இப்போ விசுவாச வருஷத்தை ஆள்வது அண்ணாமலையார். அடுத்து 2025 முடிஞ்சு 2026 வரும்போது 2026 ஆளப்போவது அண்ணாமலையார் தான். அப்போ 2027 வரை அண்ணாமலையார் கோயிலில் கட்டுக்கடங்காத கூட்டம் இருக்குது. இதெல்லாம் சும்மா சாம்பிள் தான், இன்னும் அதிகமாக இருக்கும். அங்கே வந்து வாழ்க்கையை தொலைத்து போய் சன்னியாசம் வாங்கிட்டு திரிஞ்சு அங்கேயே இறந்து போகிறவங்க பல பேர். அதை இல்லாமல் வாழ்க்கையில் ஞானப்பாதையை தேடி அண்ணாமலையுடைய திருவடிகளை சரணாகதி அடைந்து அங்கேயே மகான்களாக, சித்தர்களாக, சித்த புருஷர்களாக ஜீவசமாதியானது பல பேர். பலர் வந்து பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை எல்லை இருக்கு இல்லையா, அந்த எல்லையிலே வந்து செருப்பு போட்டு நடக்க மாட்டாங்க. காரணம் என்னன்னா, ஒவ்வொரு இடத்துலையும் லிங்க உருவமாக, ஒவ்வொரு அணுவிலையும் ஒவ்வொரு துகள்லையும் லிங்க உருவமாக அண்ணாமலையார் இருக்கிறார். அதே மாதிரி அந்த அண்ணாமலையாரை தரிசனம் செய்து அத்தனை ஞானிகளும் சித்த புருஷர்களும் சித்தர்களும் அங்கே மரித்து போய் உரமாக இருக்கிறார்கள், அந்த மண்ணாக இருக்கிறார்கள், அண்ணாமலை மண்ணாக இருக்கிறார்கள் அப்படின்றதான் அவரோட நம்பிக்கை. அதனால தான் வெளிநாட்டு பக்தர்கள் அவ்வளோ பேர் வராங்க, வெளி மாநில பக்தர்கள் அவ்வளோ பேர் வராங்க. அதை மதிக்கும் விதமாக, போற்றும் விதமாக நம்ம என்ன பண்ணோம், கோயிலை விரிவாக்கம் பண்ணணும். கோயிலை விரிவாக்கம் பண்ணி அதுக்கு வந்து வெயிட்டிங் ஹால்லாம் போட்டு, திருப்பதியில் போட்ட மாதிரி வெயிட்டிங் ஹால்லாம் போட்டு அதில் வந்து முறைப்படித்து பக்தர்களை அனுமதிக்கும் போது இந்த மாதிரி தகராறு வராது.
போன வருஷத்தை ஆண்டது முருகப்பெருமான்னு சொல்லியிருக்கீங்க, அதனால தான் திருமணங்கள் அதிகரித்ததா அப்படின்னு ஒரு கேள்வி. அப்போ இந்த வருஷத்தை ஆள்றது வந்து அருணாச்சலேஸ்வரர்னு சொல்றீங்க. அப்படின்னா ஆன்மீகத்தை மேற்கொள்வோர் வந்து அதிகரிப்பார்களா அல்லது எந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்கும்?
ஆமாம், இந்த வருஷத்தை ஆள்வது அண்ணாமலையார். இந்த அண்ணாமலையார் ஆண்டுங்கிறதால அதிகார பதவியில் உள்ளவர்களுக்கு நிறைய மாற்றங்கள் நிகழும். நிறைய பேர் அதிகார பதவிக்கு போவாங்க, திறன் தேர்வு தயாராகி நிறைய பேர் அதிகார பதவிக்கு போவாங்க. அதே மாதிரி வெப்ப சம்பந்தப்பட்ட தொழிலில் இருப்பவர்கள் வெற்றி பெறுவார்கள். வெப்ப சம்பந்தப்பட்ட விபத்துகள் நிறைய நடப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. நிறைய இடத்துல தீ விபத்துகள் நடக்கும். அதே போல நிறைய கேஸ் அதெல்லாம் வந்து தீர்ப்புகள் உடனடியாக கிடைத்து நிறைய விஷயங்கள் தீர்ப்பு உடனே உடனே கிடைச்சிட்டே இருக்கும். நிறைய குற்றங்களுக்கு தீர்ப்புகள் கிடைக்கும். அதே போல பல விஷயங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா அதிகார சம்பந்தப்பட்ட விஷயங்களில் வெற்றி வாய்ப்புகள் கிடைக்கும். இந்த ஆண்டு அப்படி ஒரு ஆண்டு. அதே மாதிரி அதிகார பதவியில் உள்ளவர்களுக்கு திருமணம் கைகூடும். நீண்ட நாட்களாக திருமணம் நடைபெறாத 90 கிட்ஸ்லாம் இருக்கான்னு சொல்றாங்க இல்லையா, அதே மாதிரி முதிர் கன்னிகள், ரொம்ப வயதான இளைஞர்கள், அவர்களுக்கெல்லாம் திருமணம் கைகூடக்கூடிய ஒரு அற்புதமான ஆண்டு. கடனை அடைக்கக்கூடிய ஆண்டு அப்படின்னு நிறைய சொல்லலாம். அண்ணாமலையார் புகழ் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய சிவபக்தர்களை உருவாக்குவார். சிவபக்தர்கள் கர்மா கழியும், கர்மா பழைய கடனானது தீர்ந்து புதிய வாழ்க்கைக்கு செல்லக்கூடிய நிலை உருவாகும். ஒவ்வொரு இடமும் வந்து திருவண்ணாமலையில் நீங்கள் கோபுரம் மட்டுமல்ல, கிரிவல பாதையில் இருக்கிற ஒவ்வொரு இடமும், அந்த ஊரில் இருக்கிற ஒவ்வொரு பகுதியுமே வந்து பார்த்தீங்கன்னா அருணாச்சலேஸ்வரோட கடாட்சம் அதிகமாக இருக்கும். அப்படி ஒரு சிறப்பான ஊர் தான். அதை வந்து திருப்பதி மாதிரி ஏன் ஆக்க மாட்டேங்கிறீங்க அப்படின்றதான் என்னுடைய வாதம். அந்த மாதிரி ஆக்கினா கண்டிப்பாக அந்த கூட்டமானது கட்டுப்படுத்தப்படும், வருமானம் பெருகும், அண்ணாமலையார் புகழ் ஓங்கும். அண்ணாமலையார் ஆள பிறந்தவர். சிவபெருமான் ஸ்தலங்கள்லேயே மொட்டையடிக்கும் வழக்கம் உள்ள கோயில் வந்து திருவண்ணாமலை தான். பல கோயில்கள் வந்து சிவனுக்கு மொட்டையடிக்கிற வழக்கம் இல்லை. ஆனால் திருவண்ணாமலை மட்டும் சிவனுக்கு மொட்டையடிக்கிற வழக்கம் உண்டு. அதே மாதிரி திருவண்ணாமலை நீங்கள் போனீங்கன்னா மற்ற சிவாலயங்களை என்ன சொல்லுவோம்? சிவாய நம சிவாய நம அங்கே சொல்லுவோம். ஆனால் இங்கே அரோகரா சொல்லுவோம். அரோகரா கோஷத்தின் நாயகன் வந்து அண்ணாமலையார், ஜோதி ஸ்வரூபமாக காட்சி கொடுக்கக்கூடியவர்.
அப்படின்னா அடுத்த வருஷத்தை யார் ஆழ்வா?
அதுக்கடுத்து அம்பாளுடைய ஆண்டு தொடங்கும். 2027 வந்து அம்பாளுடைய ஆண்டு தொடங்கும்.
அப்ப அம்பாள் ஆளும் பொழுது என்ன மாதிரியான நன்மைகள் கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு?
அம்பாளுடைய ஆண்டு தொடங்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா எல்லா அம்பாள் கோயில்களையும் அம்மன் கோயில்களையும் கூட்டம் கட்டுக்கடங்காமல் இருக்கும். 2027 அம்பாளுடைய ஆண்டாக இருக்கும்.
2026 சொல்லிட்டீங்க, 2027 கூட சொல்லியிருக்கீங்க. அப்போ 2028லையும் இப்படி இருக்குமா? அப்போ ஒவ்வொரு வருஷமும் இதே மாதிரி தான் ஒவ்வொரு தெய்வங்கள் ஆழ்வாங்களா?
2028 வந்து பார்த்தீங்கன்னா சித்தர்கள் ஆண்டாக இருக்கும். குருமார்கள், சித்தர்கள். அப்போ வந்து எல்லாருமே சித்தர் கோயிலுக்கு தான் போயிட்டு இருப்பாங்க, ஜீவசமாதி அந்த மாதிரி போயிட்டு இருப்பாங்க. 2028 சித்தர்கள் ஆண்டாக இருக்கும். இந்த மாதிரி அந்த ஆண்டை பொறுத்து தான் அந்த ஆண்டுல மக்கள் வழிபாட்டு முறைகள் இருக்கும். இப்போ 2028 பார்த்தீங்கன்னா ராகவேந்திரர், வள்ளலார், சீரடி சாய்பாபா, அதே மாதிரி சித்தர்களை தேடி தேடி போகிறேன், ஜீவசமாதி போய் வழிபடுறேன், அந்த மாதிரி சொல்லுவாங்க. அது 2028. 2027 வந்து பார்த்தீங்கன்னா அம்பாள், அம்மன் கோயில்கள், அம்பாள் கோயில்கள் இதெல்லாம் பயங்கர கட்டுக்கடங்காத கூட்டமாக இருக்கும். திடீர்னு பார்த்தீங்கன்னா பெரியபாளையத்தம்மன் கோவிலில் கட்டுக்கடங்காத கூட்டம், போலீஸ் தடியடி அப்படின்னு வரும். 2027 வந்து அம்மனுடைய ஆண்டாக இருக்கும், அம்பாளுடைய ஆண்டாக இருக்கும். 2026 வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அண்ணாமலையார் தான் ஆழ்வார். இந்த கூட்டம் என்பது ஒரு முன் உதாரணம் தான். இன்னும் அதிகமான கூட்டம் அதிகமாக இருக்கும். அதுக்கு வந்து நிர்வாகம் வந்து சரியாக செய்து அதில் வந்து நிறையா காத்திருப்பு கூடங்கள்லாம் வைத்து பண்ணும்போது இந்த கூட்டத்தை கட்டுப்படுத்தி அருணாச்சலேஸ்வரருடைய புகழ் உலகெங்கும் பரவும்.
நிறைய விஷயங்கள் எங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிட்டீங்க. மிக்க நன்றி சார்.
நன்றி.